வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் நவராத்திரியுடைய மூன்றாம் நாள். நம்ம ஏற்கனவே நவராத்திரியுடைய இரண்டு நாட்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நவராத்திரியின் மூன்றாம் நாள் அன்னைக்கு நம்ம எந்த அம்மன் வழிபாடு செய்யணும், என்ன மலர்கள் வச்சு வழிபாடு பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி என்ன ஸ்லோகம் சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையுமே தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. நாளைய தினம் பாத்தீங்கன்னா நவராத்திரியுடைய மூன்றாம் நாள், துர்கை அம்மன் வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டிய நாள். ராகுகாலம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல நல்ல விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம அதை ஒதுக்கி வச்சிருவோம். ஆனா துர்கை அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த காலமா சொல்றதுதான் இந்த ராகுகால நேரம். இந்த ராகுகாலத்துல செய்யப்படக்கூடிய துர்கை அம்மன் வழிபாடு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டுட்டு வந்து தரும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் தீரத்துக்கு, திருமண தடையை போக்குறதுக்கு வெள்ளிக்கிழமைகள்லையும் செவ்வாய்க்கிழமைகள்லையும் பாத்தீங்கன்னா துர்கை அம்மனுக்கு ராகுகாலத்துல எலுமிச்சம்பழ தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழ தீபத்தை ராகுகால நேரத்துல மட்டும்தான் கோவில்கள்ல ஏத்தணும் அப்படிங்கறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற நேரத்துல கண்டிப்பா ஏத்தக்கூடாது. ராகுகால நேரத்துல மட்டும்தான் ஏத்தணும். அதுவும் கோவில்ல ஏத்துறது தான் நல்லது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க வேலைக்கு போறீங்க, உங்களால செவ்வாய் வெள்ளிக்கிழமையில ராகுகால நேரத்துல தீபம் ஏத்த முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகுகால நேரத்துல கூட நீங்க துர்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல வாழ்க்கை துணை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்ப நம்ம துர்கை அம்மன் வழிபாட்டை நிறைவு செய்யக்கூடிய இந்த நவராத்திரி தினத்துடைய மூன்றாம் நாள் பத்தி பார்க்கலாம். இந்த மூன்றாம் நாள்ல நம்ம எந்த அம்மனை வழிபாடு பண்ணணும், எந்த முறையில சுலபமா நம்மளுடைய வீட்டுல வழிபாடு பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாமா? நவராத்திரியோடைய மூன்றாம் நாள் பாத்தீங்கன்னா வாராகி அம்மனை நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். வாராகி அம்மன் அப்படின்னாலே எதிரிகளை தும்சம் செய்வாங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எதிரிகள் தொல்லை இல்லாம வாழ்றதுக்கு வாராகி அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்மளுடைய சாஸ்திரத்திலையுமே இதை சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த வாராகி அம்மனை இந்த நவராத்திரி தினத்துல நம்ம மூன்றாவது நாள்ல வழிபாடு செய்யணும். நாளைய தினம் நம்ம வாராகி அம்மனை வழிபாடு செய்யறப்ப நம்ம கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளிடமிருந்து நம்மளை பாதுகாப்பாங்க நம்மளுடைய வாராகி அம்மன். இதோட மட்டும் இல்லாம நமக்கு எதிர்மறை ஆற்றலால, கெட்ட சக்திகளால, கந்திருஷ்டியால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தியாகும். வாராகி அம்மனுக்கு உகந்த நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீல நிறம். காலை வேளையில உங்க வீட்டுல பூக்களால அலங்காரம் செஞ்சு வச்சுட்டு பூக்கோலம் போட்டு அம்மனுக்கு சம்மங்கி பூவால அலங்காரம் செய்யறது ரொம்ப நல்லது.
ஒருவேளை சம்மங்கி பூ கிடைக்கல அப்படின்னா செண்பக மொட்டு வச்சு கூட நீங்க தாராளமா அலங்காரம் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் குங்குமத்தால அர்ச்சனை செய்யணும். நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை சர்க்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுண்டல் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காராமணி சுண்டல் வைக்கணும். இது நீங்க பண்றப்ப தனதானியம் பெருகும், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா அமையும். அதே மாதிரி நாளைய தினம் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீல நிறத்துல வளையல்கள் வாங்கி தரது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீல நிறத்துல இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட் வாங்கி தரது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால ஏழை பெண்ணுக்கு வஸ்திர தானம் பண்ண முடியும் அப்படின்னா நீல நிற புடவையும் நீல நிறத்துல இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட்டும் இதோடய சேர்த்து வளையல் மற்ற மங்கள பொருட்கள் எல்லாமே வாங்கி ஏழை பெண்ணுக்கு நாளைய தினம் வஸ்திரதானம் செய்யறது ரொம்ப நல்லது. இதை நம்ம பண்றப்ப பகை இல்லாத சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். என்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கறத நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாளைய தினம் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த முறையில நம்ம நாளைய தினம் வரக்கூடிய நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் வழிபாடை நம்ம மேற்கொள்றப்ப கண்டிப்பா எதிரிகள் தொல்லை நமக்கு விலகும், நிம்மதியான வாழ்க்கையானது நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த அம்மனை வழிபாடு பண்ணணும், என்ன மலர் வச்சு வழிபாடு பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன சுண்டல் வைக்கணும், எந்த நிறத்துல வளையல் வச்சு வழிபாடு பண்ணணும், என்ன தானம் பண்ணணும், என்ன ஸ்லோகம் சொல்லி வழிபாடு பண்ணணும், என்ன கோலம் போடணும் அப்படின்னு இவ்வளவு விஷயங்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு, இதுல இருந்து நீங்க ஏதாவது கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நாளைய தினம் நவராத்திரியுடைய நான்காம் நாள் பதிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.